Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி வந்து நம்ம இன்று ஒரு தகவல் இந்த ப்ரோக்ராமில் 6 செட் ஆஃப் கார்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து Universe Angels guidance. இன்னைக்கு டேக்கு ஏஞ்சல்ஸ் Universe உங்களுக்கு என்ன கைட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். தொடர்ந்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க கைஸ். வாங்க இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். நம்பர் 1, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த number 1, number 2, number 3, number 4, number 5, number 6. ஓகேவா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு செட்டப் கார்டு சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் பார்ப்போம். ஃபஸ்ட்டு செட்டப் கார்டை சூஸ் பண்ணவங்க இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிசிஷன் மேக்கிங்லாம் கொஞ்சம் கரெக்டாக பண்ணணும். இன்கேஸ் நீங்கள் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டீங்கன்னா இன்றைக்கி முக்கியமான முடிவுகளை வந்து தவிர்த்துருங்க. ஓகேவா? ஒரு சிலருக்கு வந்து எந்த டைரக்ஷன் சூஸ் பண்ணுறது டூயலாக இருக்கீங்க. லெஃப்ட்டு போகலாமா ரைட்டு போகலாமா, லெஃப்ட் ஹேண்ட் சைடு திரும்பினாலும் இடி, ரைட் ஹேண்ட் சைடு திரும்பினாலும் இடி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மோஸ்ட் ஆஃப் நீங்கள் வந்து இந்த மிதுனம், துலாம் அண்ட் கும்பம் இந்த ராசி, அப்புறம் மீனம், கடகம், விருச்சிகம் இந்த ராசிக்காரங்களுக்கு ரொம்ப மேஜராக இது வந்து ரெசனேட் ஆகுது. ஓகேவா? கொஞ்சம் கவனித்து நீங்கள் வந்து டிசிஷன் மேக்கிங் எடுக்கணும். இன்றைக்கி தினம் உங்களுக்கு வந்து 3 எனர்ஜியும் கம்மியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களை வந்து கண்களை யாரோ உங்களோட அறிவு கண்களை யாரோ வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்க மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ அது என்ன உங்களுக்கு வந்து உங்களோட விஷனே இல்லை. ஓகேங்களா? உங்களால் எதையுமே வந்து சரியாக பார்க்கவும் முடியல, டிசிஷன் மேக்கிங்கும் எடுக்க முடியல. அப்படி ஒரு ஸ்ட்ரகிளில் இருக்கீங்க. அதனால் முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி தவிர்த்துருங்க. முடிஞ்சால் மெடிடேஷன் பண்ணுங்கள், ப்ரேயர் பண்ணுங்கள். ஓகேவா? ப்ரேயரில் இருக்கணும். God bless you. அடுத்தது செட் நம்பர் 2. இப்போது கார்டு நம்பர் 2 சூஸ் பண்ணவங்களுக்கு இன்றைக்கி டே வந்து நீங்கள் உங்களோட ஒரு நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து ஒரு ப்ராஜெக்ட், ஒரு ஜாப், ஓகேங்களா? இப்போ ஜாப் பார்க்குறவங்க ஏதோ ஒரு அந்த ஜாபில் வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகிட்டு அதை வந்து பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஷனில் இறங்கிட்டீங்க, அதை செஞ்சிட்ருக்கீங்க. ஓகேவா? இன்றைக்கி நீங்கள் அந்த ஒரு சிலர் வந்து முயற்சி பண்ணிங்கன்னா இன்றைக்கி வந்து அந்த மாதிரி ஒரு ஏதாவது ஐடியா வச்சுருந்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்து அந்த மாதிரி ஐடியா வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் ஆக்ஷனில் இறங்கலாம். நீங்கள் இன்றைக்கி ஆக்ஷன் எடுத்திங்கன்னா அந்த விஷயத்தை பர்ஃபெக்டாக செஞ்சு முடிப்பீங்க. அது வந்து ஒரு வெற்றி பாதையில் தான் நீங்கள் வந்து போயிட்டுருக்கீங்க. ஓகேங்களா? எந்த ஸ்ட்ரகிளும் இல்லை. நீங்கள் வந்து தைரியமாக வந்து அதில் வந்து ஃபோக்கஸிங்காக இருக்கலாம். ஆனால் கொஞ்சம் கோபதாபங்களை குறைத்து கொள்ளவும் இன்று. ஓகேவா? God bless you. இது வந்து நம்பர் 3 செட் ஆஃப் 3 கார்டு.
இதுலேயும் வந்து நீங்கள் இந்த நம்பர் 3 சூஸ் பண்ணவங்க டிசிஷன் மேக்கிங் கரெக்டாக எடுத்திருக்கீங்க. ஒரு புதுசாக ஒரு ஐடியா, ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் கற்றுக்குறீங்க. ஓகேவா? அந்த அந்த புது ப்ராஜெக்ட்டு, புது விஷயத்தை வந்து இன்றைக்கி இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் இருக்குது. ஒரு சிலர் வந்து ஆரம்பிச்சிட்டிங்க, ஒரு சிலர் வந்து பண்ணணும். ஓகேங்களா? ஆனால் பண்ணிட்டீங்கன்னா இன்றைக்கி அதுக்கான நல்லா இருக்குது உங்களுக்கு. ஓகேவா? ஸோ நீங்கள் ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா துலாம், மிதுனம், கும்பம் இந்த 3 ராசிக்காரங்களுக்கு அதிகமாக ரெசனேட் ஆகுது. அண்டு இவங்க ரிஷபம், கன்னி, மகரம் இந்த 3 ராசிக்காரங்களுக்குமே டோட்டலாக 6 ராசி வருது. இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக ரெசனேட் ஆகுது. ஓகேவா? அவங்களுக்கு ரொம்ப அக்யூரேட்டாக அது வந்து பொருந்தது. ஸோ இன்றைக்கி நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டான மைண்ட் செட் இன்றைக்கி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து உங்களுக்கு அந்த ஒரு உத்வேகம் சொல்லுவாங்கள்ல, ஃபோக்கஸிங்கை கொடுத்து நீங்கள் அடுத்த ஸ்டெப் நீங்கள் போகிற பாதையில் வெற்றியை கொடுக்கும். அதனால் நீங்கள் எடுத்திருக்க இந்த விஷயத்த உங்களுக்கு உங்களோட மைண்டில் தோணின அந்த விஷயத்த நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணி ரன் பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கான அந்த விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆக போகுது. ஒரு சிலர் நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கி ஆக்ஷன் எடுத்துடலாம். இன்றைக்கி எடுக்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ். ஓகேவா? ஸோ அது வந்து ஒரு புதுசான ஒரு ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பற்றியோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது நியூ லாங்குவேஜ் கற்றுக்கிறது, ஒரு புது கோர்ஸ் கற்றுக்கிறது. ஓகேவா? அதுக்கான முயற்சிகளை இன்றைக்கி நீங்கள் எடுத்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, God bless you. அடுத்தது செட் நம்பர் 4. 4 எடுத்திருக்கவங்களுக்கு கைஸ், நீங்கள் வந்து ஏதாவது இடமாற்றம் அந்த மாதிரி ஏதாவது அதுக்கு அதாவது டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்களா? ஏதாவது ஷிஃப்டிங், அதாவது உங்களுக்கு நீங்கள் இப்போ இருக்கிற அந்த பொசிஷன்லேருந்து வேற ஒரு பொசிஷனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஐடியா வச்சுருந்தீங்கன்னா அந்த நியூ டிரான்ஸ்ஃபர்மேஷன் இன்றைக்கி நீங்கள் அதுக்கான முயற்சிகளை இன்றைக்கி எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த ஒர்க் வந்து முடியும். ரெண்டாவது, ஒரு சிலருக்கு வந்து இடமாற்றம் அதுக்கான விஷயங்கள் ஆல்ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் ஷிஃப்ட் ஆகிற டைம் வந்திருக்கு. ஓகேவா? ஒரு சிலருக்கு வந்து ரீகன்சிலேஷன், உங்கள் பர்சன் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க, உங்களை வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. ஓகேவா? ஒரு சிலர் அப்படியே ஃபேமிலியோடவே வந்து நீங்கள் வந்து வேற ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து ஜாப், ஓகேங்களா? ஜாபில் வந்து ஒரு இடமாற்றம், அதுக்காகலாம் நீங்கள் வந்து ஹையர் அஃபிஷியல்கிட்ட பேசலாம் இன்றைக்கி. ஒரு சிலர் வந்து பேசியிருந்தீங்கன்னா அது வந்து இன்றைக்கி உங்களுக்கு அதுக்கான நியூஸ் ஏதாவது அது சம்மந்தமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். ஓகேவா? ஒரு சிலருக்கு ரீகன்சிலேஷனுக்கு உங்களோட எக்ஸ்பர்சன் வந்து உங்ககிட்ட பேசலாம். இது வந்து லவர்ஸாக இருக்கலாம், இல்லை திருமணமான உங்களோட உறவில் வந்து பிரேக்கப் ஏதாவது இருந்திருந்தால் அவங்கக்கிட்டேருந்து ஏதாவது நல்ல தகவல் உங்களுக்கு கிடைக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த கார்டு வந்து மிதுனம், துலாம், கும்பம், அப்புறம் வந்து கடகம், விருச்சிகம், மீனம், இந்த 6 ராசிக்காரங்களுக்கு ரெசனேட் ஆகுது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி யாருக்காவது ஐடியா இருந்துச்சுன்னா, ரீகன்சிலேஷன்ஸ் வராங்க, இல்லை உங்கள் லவ்வர்ஸ் வராங்க, இல்லைன்னா உங்களோட ஹஸ்பண்டோ இல்லைன்னா உங்களோட ஒய்ஃபோ வராங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் புத்திக்கு வேலை கொடுங்க. கரெக்டாக புத்தி யோசித்து முடிவெடுத்து ஸ்டெப்பு வைங்க. ஓகேவா? கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சனாக தான் வராங்க. மேபி வேறு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. அதில் வந்து டிசிஷன் மேக்கிங் கரெக்டாக நீங்கள் எடுக்கிற டிசிஷன், யாருக்காவது வந்து அந்த டூயலாக இது பண்ணலாமா அது பண்ணலாமா, இப்போ பண்ணலாமா அப்புறம் பண்ணலாமா, இது மாதிரி இந்த ப்ராஜெக்ட் இந்த டைமில் வந்து ஸ்டார்ட் பண்ணலாமா, இந்த பிஸ்னஸை இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணலாமா, அது மாதிரி உங்களுக்கு ஒரு ஏதாவது கொஸ்டின் இருந்ததுன்னா நீங்கள் வந்து பர்சனல் ரீடிங் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களோட எனர்ஜி லெவல் எப்படி இருக்குது, உங்களுக்கு அந்த அந்த விஷயங்களோட அந்த பவர் எப்படி இருக்குது, உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுமா ஆகாது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டெப் எடுங்க. ஓகேவா? இல்லைன்னா தேவையில்லாமல் லாஸ், மணி லாஸ்ட், உங்களோட எமோஷ்னல் இதுவும் வந்து அதில் லாஸ் ஆகும். ஏன்னா நீங்கள் ஒரு மணி லாஸ் ஆகும்போது உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து எனர்ஜி ட்ரைன் ஆகிடும். ஓகேவா? அடுத்தது என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்ட்ரக் ஆகி உட்காந்துருவீங்க. ஸோ அதனால் அந்த ஒரு விஷயங்கள்லாம் இல்லாமல் ஒரு கிளியரான முடிவு ஒன்று எடுத்துக்கணும். நம்ம எடுத்த விஷயங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுமா, செஞ்சு முடிச்சுட்டு வந்து பர்சனல் ரீடிங் பார்க்காதீங்க. செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆலோசனை கேட்டுட்டு கவுன்சிலிங் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரியான முடிவுகள்லாம் பண்ணுங்கள். இது லைஃபுக்காக இருந்தாலும் சரி, உங்களோட ஜாபு, கேரியர் அந்த மாதிரி இருந்தாலும் சரி. இப்போ ஒரு சிலர் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்திருப்பீங்க, ஒரு நிறைய கம்பெனிக்கு போயிட்டு போயிட்டு வந்திருப்பீங்க. செஞ்சிட்ருக்க வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகலாம் அப்படின்ற ஐடியாவில் நிறைய கம்பெனிக்கு ஏதாவது நீங்கள் போயிட்டு வந்திருக்கீங்கன்னா ஒரே நேரத்தில் ஒரு 4-5 கம்பெனிலேருந்து கால் ஃபர் வரும். அடாடா எதுக்குடா போகிறது அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஷன் வரும். எது உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், எந்த கம்பெனியில் உங்களோட ஜாப் அந்த இடத்துல நீங்கள் ரொம்ப நல்லா சர்வைவல் பண்ண முடியும் அப்படின்னு பர்சனல் ரீடிங் வாங்க நான் சொல்கிறேன். ஓகேவா? உங்களோட ஆரா ஸ்கேன் பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுக்கு சில விஷயங்கள் எது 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 சூட் ஆகும் எது சூட் ஆகாது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். பர்சனல் ரீடிங் வந்தீங்கன்னா நான் அதை செக் பண்ணி சொல்லிடுவேன். ஓகேவா? சரி, அடுத்தது ஃபிஃப்த்து கார்டு.
Fifth set of card choose பண்ணவங்களுக்கு கைஸ், நீங்கள் வந்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியான பர்சன், ரொம்ப மெச்சூரிட்டியான பர்சன், ஒரு ஃபாதர் குவாலிட்டி உங்ககிட்ட இருக்கும். ஓகேவா? அதாவது எப்படி ஒரு டீமை வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கிற, பக்குவமாக அவங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கிற, அதே மாதிரி வேலையிலையும் வந்து கரெக்டாக ஃபோக்கஸிங்காக இருந்து அந்த ப்ராஜெக்டை முடித்து கொடுக்குற மாதிரி அந்த ஒரு டீமை ஆர்கனைஸ் பண்ணி அதை வந்து எக்ஸிக்யூட், அந்த நம்ம செய்யணும்னு நினச்ச வேலையை செஞ்சு முடிக்கிற அந்த மாதிரியான ஒரு டீம் லீடர் குவாலிட்டி, ஒரு ஃபாதர், ஒரு அப்பான்னா எப்படி வந்து ஒரு பொறுமையாக நிதானமாகவும் இருப்பாங்க, அவங்களுக்கு பக்குவமாக தெரியும், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான குவாலிட்டியான பர்சனாக இருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் வந்து ஃபோக்கஸிங்காக இருக்கீங்க, உங்களோட வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கீங்க. கண்டிப்பாக அந்த நீங்கள் கவனமாக இருக்க அந்த வேலை உங்களுக்கு ரொம்ப வந்து லைஃப் டைம் சப்போர்ட்டிவான ஒரு விஷயமா இருக்கும். இது ஏதாவது நீங்கள் வந்து புது பிஸ்னஸ்க்காக இருக்கலாம், இல்லைன்னா ஜாபுக்காக இருக்கலாம். ஓகேவா? இல்லை ஒரு ஜாப்லேருந்து இன்னொரு ஜாபுக்கு மூவ் ஆன் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீ ஏதோ ஒரு புது விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்திருக்கீங்க, அதை நோக்கி நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக முடிவெடுத்து அதை வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து ஃபோக்கஸிங்காக ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க இன்றைக்கி. ஓகேவா? ஸோ சக்ஸஸ், அந்த ஜாப் வந்து உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும். ஸோ இது ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லைன்னா ஜாபாகவும் இருக்கும். ஓகேவா? ஒரு சிலர் வந்து அதாவது ஒரு சைக்கிள் முடிஞ்சு இன்னொரு சைக்கிள், அதாவது பாஸ்ட் லைஃப் முடிஞ்சு நியூ பிகினிங்ஸ் அந்த மாதிரி போகிறீங்க அப்படின்னா கூட அதுவும் இதில் எனக்கு வந்து ரெசனேட் ஆகுது. அந்த மாதிரி நியூ ஐடியாஸ் நீங்கள் வந்து எக்ஸிக்யூட் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து நல்லா அந்த ஸ்ட்ராங் மைண்ட் செட் இருக்குது. ஓகேவா? ஸோ இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸிங்காக இருப்பீங்க, உங்கள் வேலையில் கவனமாக இருப்பீங்க. ஓகேவா? God bless you. Number set 6 choose பண்ணவங்க இன்றைக்கி கொஞ்சம் நிறையா உங்களோட ஃப்யூச்சர் பிளானுக்காக, ஃப்யூச்சருக்காக கொஞ்சம் நிறைய ஹார்ட் ஒர்க் கொடுத்துட்ருக்கீங்க. வேறு எதுலேயும் உங்களுக்கு வந்து எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. ஓகேவா? உங்களோட கவனம் ஃபுல்லாக வேலை வேலை வேலை. இன்றைக்கி அதுதான் உங்களோட டியூட்டி. என்னோடய வேலை இதுதான், என்னோடய ஃப்யூச்சர் நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபைனான்ஷியலாக ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லி உங்களோட பிஸ்னஸ்லேயோ இல்லைனா உங்களோட ஜாப்லேயோ இல்லை உங்களோட படிப்புலேயோ உங்களோட கேரியர்லேயோ நீங்கள் ஸ்ட்ராங்காக அதிலே இருக்கீங்க. ஒரு சிலர் வந்து இந்த வீடு கட்டுறது இந்த மாதிரி பிளானிங்லாம் வந்து அதுக்காக கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. எல்லா இடத்தையும் போய் பார்த்துட்டு அதுக்கான அந்த அந்த வீடு கட்டக்கூடிய அந்த விஷயங்களுக்கான எல்லா ஒரு விஷயங்களையும் நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. ஓகேவா? ஆனால் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குது.
ஒரு சிலர் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு சிலர் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா பண்ணிவிடுங்க. ஓகேவா? இன்றைக்கி டே வந்து அந்த மாதிரி நீங்கள் கொடுக்குற ஒர்க்குக்கு கண்டிப்பாக அதுக்கான அவுட்புட் இருக்குது. ஓகேவா? ஸோ இது வந்து மணி ரிலேட்டடுக்காக தெரியுது. ஃபைனான்ஸ்க்காக நீங்கள் ட்ரை பண்ணுற விஷயங்கள் எல்லாமே நீங்கள் இந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் போடுறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். உடனே இன்றைக்கே விதை போட்டு நாளைக்கே மரம் கனி, அதாவது பழம் பழுத்துடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து உங்களையே நீங்கள் ஏமாற்றிக்கிற மாதிரி. ஓகேவா? ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ஹார்ட் ஒர்க் கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க கைஸ். கடவுள்கிட்ட எனக்கு வந்து ஒரு நல்ல ஜாப் வேணும், ஒரு நல்ல பிஸ்னஸ் வேணும், நான் வந்து இதுக்கெலாம் ட்ரை பண்ணுறேன், எனக்கு வந்து மணி இன்கம் வேணும், ஒரு இடத்துல எனக்கு வந்து மணி ஃப்ளோ இந்த மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் வந்து ஸ்டடியில் இருக்கீங்க, நீங்கள் என்ன படிச்சிட்ருக்கீங்க, +2 படிச்சிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் வந்து ஃப்யூச்சரில் எனக்கு நிறைய இன்கம் வேணும், நல்லா நான் வந்து படித்து நான் வந்து இது இவ்வளோ சம்பாதிக்கணும் அப்படின்னா நினச்சிட்ருக்கீங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட ஸ்டடீஸில் இப்போ கரண்ட்டில் நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக உங்களை கவனித்து நீங்கள் வந்து அதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் நீங்கள் பண்ணணும். ஓகேவா? அதை விட்டுட்டு நான் வந்து 6 மாதமாக கடவுள்கிட்ட இதையே தான் நான் கேட்டுட்ருக்கேன், ஆனால் எனக்கு இன்னும் வந்து நான் நினச்ச மாதிரி அவ்வளோ இன்கம் வரல அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணால் எப்படி? நீங்கள் படிச்சுட்டு இருக்கிறதோ +2 பண்ணிட்டுருக்கீங்க, ஆனால் நீங்கள் கேட்குறது 10 வருஷம் கழித்து வர வேண்டிய விஷயத்துக்கு இப்போ மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருந்தால் எப்படி வரும்? அதுக்கான வழிகளை கடவுள் கொடுப்பார். நீ என்ன ஸ்டெப்பு பண்ணேன்னா எந்தெந்த டிகிரியை எந்தெந்த கம்பெனியில் போய் நீ எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணிவிட்டு டிகிரி முடித்து ஏதாவது ஒரு கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நீ வந்து உன்னோட ஓன் ப்ராஜெக்ட்டு ஓன் பிஸ்னஸ் நீ பண்ணுறதுக்கான சாத்தியங்களை அதுக்கான வழிகளை திறப்பார். அது ஒரு மேஜிக் மாதிரி நடக்கும். ஆனால் நீங்கள் அதை கேட்குறீங்களா? கேட்குறது வந்து அதுக்கெலாம் சில மெத்தட் இருக்குது உங்களுக்கு. ஓகேவா? லைஃப் கோச்சிங் கிளாஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எப்படி நீங்கள் வந்து ஒரு விஷயத்துக்காக எவ்வளோ நாள் கேட்கணும், எப்படி கேட்கணும், நம் Universe வந்து உங்களுக்கு எல்லாமே தர ரெடியாக இருக்காங்க கைஸ். நீங்கள் கரெக்டாக பேசணும், கரெக்டாக எப்படி கேட்டால் எப்படி நமக்கு வந்து அவுட்புட் கிடைக்கும், நாம் வந்து எப்படி அதுக்கு பாசிட்டிவாக நம்மளை வச்சுக்கணும். நீங்கள் பாசிட்டிவாக இருக்கும் பொழுது நீங்கள் கொடுக்குற இந்த மேனிஃபெஸ்டேஷனாக இருந்தாலும் சரி, உங்களோட ஹார்ட் ஒர்க்காக இருந்தாலும் சரி, அதுக்கான ரிசல்ட்டை நீங்கள் உங்களால் ஈர்க்க முடியும். ஓகேவா? சரியான நேரத்துக்காக காத்துக்கிட்டுருங்க. அதுக்கு உங்களை தயாராக வச்சுக்கோங்க. நீங்கள் இன்பிட்வீன் உங்களுக்குள்ளே நடக்கிற அந்த ஸ்ட்ரகிள், இப்போ நீங்கள் +2 முடிச்சுட்டு டிகிரி முடிச்சுட்டு ஏதோ ஒரு கம்பெனியில் போய்ட்டு நீ 1 or 2 years work பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஓன் பிஸ்னஸ் போனால் தான் நீங்கள் ஏர்ன் பண்ணுற மாதிரி லட்ச லட்சமாகவோ கோடி கோடியாகவோ நீங்கள் ஏர்ன் பண்ணணும் நினைக்கிறது தப்பு கிடையாது. கேளுங்கள், கொடுக்கப்படும். நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். ஆனால் அதுக்கான வழிகள், அதுக்கான டைம் டியூரேஷன் இருக்கு இல்லையா? அது வரைக்கும் நீங்கள் பொறுமை காத்து நீங்கள் இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலை என்ன? +2 முடிக்கணும், அதுக்கப்புறம் டிகிரி முடிக்கணும். ஸோ நீ இவ்வளோ சம்பாதிக்கணுன்னா நீ எந்த டிகிரி எடுக்கணும், எந்த கம்பெனியில் வேலை செய்யணும், அப்போ தான் உனக்கான நாலேஜ் வரும் அப்படிங்கிறது கரெக்டாக Universe என்ன தெரியுமா பண்ணுவாங்க, நீங்கள் +2 முடிக்கும் போது அடுத்தது உங்களுக்கு என்ன டிகிரி படித்தா நீ அந்த லைனில் போவ, அதுக்கான வழிகளை காமிப்பாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நீங்கள் கேட்டுட்டீங்க, அதுக்கப்புறம் உங்கள் வேலையை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். சும்மா டெய்லி நடக்குமா குமா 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 அப்படிலாம் கேட்கக்கூடாது, ஓகேவா? நடக்குமா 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 அந்த மாதிரி டவுட்லேயே கொஸ்டின் கொஸ்டின் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து லாஸ்ட் வரைக்கும் அப்படியே போயிடும். நடக்கும், நம்ம கேட்டாச்சு, இறைவன் கொடுப்பார், அவ்வளோதான். அதை வந்து எப்படி வந்து அந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும், ஒரு சிலருக்கு அதுவும் தெரியல. ஏடாகணுமா ஏதோ ஒரு 4 நாள் பண்ணுறது, ஒரு 5 நாள் பண்ணுறது, அவ்வளோதான். அதுக்கப்புறமா வந்து அதை விட்டுட்டு வேற ஒரு விஷயத்தை கேட்குறது, அதுக்கு ஒரு 4 நாள் பண்ணுவீங்க. இப்படியே அது வந்து ஒரு நல்ல ஒரு இதுலேயே ஃப்ளோலே இல்லாமல் அப்பப்போ உங்கள் மனசில் வந்து 1008 எண்ணங்கள் வருது இல்லை, அதில் அது ஒரு 10 11வது எண்ணமாக வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தால் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறது கஷ்டம், ஓகேவா? ஸோ மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட்லாம் உங்களுக்கு கேட்கணும், டவுட் இருக்குது, எப்படி பண்ணுறது, உங்களுக்கு லைஃப் கோச்சிங் கிளாஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது, ஜாயின் பண்ணி கற்றுக்கோங்க, ஓகேவா? சரி, இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Universe Angels குருமார்களுக்கு thank பண்ணுங்கள் கைஸ், ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. God bless you. குரு சரணம்.